அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, உங்களுக்கு அரிசி உளுந்தெல்லாம் எதுவுமே ஊறப்பட தேவையில்லைங்க. நமக்கு இட்லி மாவு இருந்தாலே ஒரு இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாவோ டின்னர் ரெசிபியாவோ ஒரு ஊத்தப்பமும் அதுக்கு தகுந்த சூப்பரான சட்னி தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறேன். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனில் ஒரு 2 ஸ்பூன் ரீஃபைன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் கடுகுளுத்த பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பயிறு சேர்த்து நல்லா பொரியட்டுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாவுக்கு வந்து நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி அதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அது நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் ஒரு கொத்து போட்டிருக்கேன் நான். போட்டுட்டு நல்லா அதையும் பொரிய விட்டுடலாம். இப்போ 3/4 கப்பு அளவுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 4 வெங்காயம் இருக்கும், அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரைக்கும் நான் வந்து வதக்கிட்டுருக்கேங்க. இப்போ அதோடய ஒரு 1/4 கப்பு இருக்கும் நான் வந்து துருவிய கேரட் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து முட்டைக்கோசும் நல்லா சாப் பண்ணி குட்டி குட்டியாக வச்சுக்கோங்க. அரிஞ்சு அதையும் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நான் சேர்த்து எல்லாத்தையும் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம உடனே இட்லி மாவு இருந்தாலே போதுங்க. நம்ம இதை இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ரெடி பண்ணிடலாம். நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. நல்ல உங்களுக்கு ஒரு புளிச்ச மாவாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். அதிலே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு அந்த வெஜிடபிள்ஸ்க்கு தகுந்த மாதிரி சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். நமக்கு வந்து ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுடலாம். நான் இப்போ வந்து மாவு இட்லி மாவு தான் எடுத்துருக்க போகிறேங்க. இந்த இட்லி மாவு அரைச்சி எனக்கு வந்து ஒரு 3 நாள் ஆச்சு. கொஞ்சம் இது புளிச்ச மாவாகவே இருக்கும். உங்களுக்கு மாவு புளிக்கலை அப்படின்ட்டா நீங்கள் வந்து தயிர் வந்து ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வந்து இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருந்த இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் அதோடு சேர்த்துக்கிறேன். நான் மாவில் ஏற்கனவே உப்பு போட்டு வச்சுருந்ததுனால உப்பு போடலைங்க. நம்ம ஏற்கனவே வெஜிடபிள்ஸில் உப்பு போட்டு நம்ம வந்து வதக்கியிருக்கோம், அது கரெக்டாக இருக்கும் நமக்கு. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருக்குது. நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு போகிறேன். கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி பதத்தில் இருந்தால் நமக்கு வந்து ஊற்றி நம்ம இழுக்கும் போதும் கரெக்டாக வரும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் இருக்குங்க. நம்ம டெய்லி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கோ டின்னருக்கோ ஏதாவது செய்யணும்னு குழப்பமாக இருக்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணும், அதே சமயம் ஹெல்த்தாகவும் இருக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி ரெசிபிலாம் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு 10 நிமிஷம் அந்த மாவோட வெஜிடபிள்ஸ் நல்லா ஊறட்டும், அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு தகுந்த சட்னி தான் இப்போ வந்து ரெடி பண்ண போகிறேங்க. இப்போ அதுக்கு வந்து ஒரு 1/4 கப்பு கட் பண்ண தேங்காவும் 2 பச்சை மிளகாய் ஒரு 3 பூண்டு உரிச்சதை போட்டிருக்கேன். 3 பூண்டு பல்லு போட்டு சின்ன துண்டாக இஞ்சி சேர்த்துருக்கேங்க. ஒரே ஒரு சின்ன வெங்காயம் மட்டும் நம்ம சேர்த்து இந்த சட்னி அரைக்கும் போது டேஸ்ட் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு 2 பல்ஸ் விட்டு க்ரஷ்ஷாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு அரை கப்பு நான் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து நல்லா நைஸாகவும் இல்லாத ரொம்ப கொர கொரன்னு இல்லாத நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேங்க. இந்த ஊத்தாப்பத்துக்கு இந்த சட்னி நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எத்தனை கொடுத்தாலும் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. அந்த மிக்சி ஜார் தண்ணி மட்டும் நான் வந்து சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். ஃபைனலாக ஒரு தாளிப்பு தாங்க. வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகுளுத்த பருப்பு, காஞ்ச மிளகாய் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து அப்படியே தாளித்து ஊற்றிட வேண்டியதாங்க.
அவ்வளோதாங்க, கம கமன் வாசனையோடு நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு சட்னியும் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அந்த மாவும் ரெடியாக இருக்குங்க. நம்ம அந்த வெஜிடபிள்ஸோடு சேர்ந்து மாவு கொஞ்சம் உங்களுக்கு புளிச்சா மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் திக்காகிடுச்சு. நான் ஒரு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் நான் வந்து பார்க்குறேன். இப்போ வந்து ஒரு இரும்பு தோசைக்கல்ல ஸ்டவ்வில் வச்சு ஒரு கரண்டி மாவை மட்டும் எடுத்து லைட்டாக மேலே ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. உங்கள்கிட்ட ஆப்பச்சட்டி இருந்தாலும் நீங்கள் அதில் வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து இரும்பு தோசைக்கல்லையே நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேர்த்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு அப்படியே திருப்பி போட வேண்டியதுதாங்க. பாருங்கள், மாவு புளிச்சிருந்தால் தான் உங்களுக்கு மேலே எந்த அளவுக்கு நல்லா ஓட்டை ஓட்டையாக வரும். நீங்கள் புளிச்ச மாவில் எப்பயுமே ஊத்தப்பம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த வெஜிடபிள்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போதெல்லாம் கூட 2 தோசை சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. திருப்பி போட்டு திரும்ப ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அப்படியே எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. செகண்ட் பேட்சும் இப்போ இன்னொரு தோசை உங்களுக்கு அதே மாதிரியே ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். நான் நம்ம இந்த மாதிரி குழிக்கரண்டியில் எடுத்து மாவு எடுத்து நீங்கள் வந்து லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இதையும் நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். அவ்வளோதாங்க. இதை வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாவோ இல்லாட்டி ஒரு டின்னர் ரெசிபியாவோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி இட்லி தோசை நமக்கு வந்து போர் அடிக்கும்போது அந்த மாவை வச்சு நீங்கள் வந்து அரிசி உளுந்தெல்லாம் எதுவுமே ஊறப்போடாதே நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாங்க. பாருங்கள், அதையும் எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து இந்த ரெண்டு சட்னியோட இந்த வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து தக்காளி சட்னியும் ரெடி பண்ணியிருக்கேங்க. இந்த பொட்டுக்கடலை சட்னி நீங்கள் வெங்காயம் சேர்த்து செய்யும்போது நம்ம ஹோட்டல் சுவையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். அருமையாக இருக்குங்க. தக்காளி சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.